இருசக்கர வாகன விபத்தில் இளைஞர் பலி, சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி சோமனூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் தினேஷ்குமார் இருசக்கர வாகன விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கருமத்தம்பட்டி சோமனூரை சேர்ந்த தேவராஜ் என்பவரின் மகனான தினேஷ்குமார் சம்பவத்தன்று தனது பழைய வீட்டிலிருந்து காடுவெட்டி பாளையத்தில் உள்ள புதிய வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அன்னூர் சாலையில் பயணித்தபோது அருகே உள்ள ஒரு கடையை மூடிவிட்டு திரும்பிய மற்றொரு இருசக்கர வாகனத்துடன் எதிர்பாராத விதமாக மோதல் ஏற்பட்டது. இதில் நிலை தடுமாறி சாலையில் வீசப்பட்ட தினேஷ்குமார் மீது அவ்வழியாக வந்த அடையாளம் தெரியாத கார் ஒன்று ஏறி சென்றது. விபத்து குறித்து தகவல் அறிந்த கருமத்தம்பட்டி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து தினேஷ்குமாரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் தினேஷ்குமார் உயிரிழந்தார். இந்த கோர விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவி பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய கார் ஓட்டுநரை கண்டறிய காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேற்படி விசாரணை நடைபெற்று வருகிறது.